தயவு. பாகம் 5⃣. வடலூர் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய ஞான சபை தத்துவ விளக்கம். சத்திய ஞான சபை தத்துவ விளக்கம், டெம்பிள் ஆஃப் டிவைன் விஸ்டம். நூலாசிரியர் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அன்னதானமும் சர்வ ஜீவ தயா ஒழுக்கமும். அன்னதானமும் சர்வ ஜீவ தயா ஒழுக்கமும். தயா ஒழுக்கத்தில் பசியாற்றும் பெரும் தொண்டே பிரதானமாயிருக்கின்றது. தயா ஒழுக்கத்தில் பசியாற்றும் பெரும் தொண்டே பிரதானமாயிருக்கின்றது. ஆனால் நாம் இந்த பிரபஞ்சத்தின் கண்ணுள்ள எல்லா சர அசர உயிர்களின் பசியை அறிந்து அவை அவைகளுக்கு வேண்டும் ஆகாரம் அளித்து பசி போக்கி உயிர் விளங்கச் செய்வது என்பது இப்போது நம்மால் கூடாத காரியம். நாம் இப்போது இச்சிறிய மனித தேகத்தில் இருந்து கொண்டு அப்பெரிய காரியத்தை செய்ய முடியாது. ஆனால் நம்முடைய சர்வ ஜீவ தயாபரர் நம்மை இம்மனித தேகத்தில் வருவித்து தயா ஒழுக்கம் விளங்கற்கு காரணமாய் ஆகாரம் குறித்து ஒருவரை ஒருவர் எதிர்பார்க்கும்படி நியதி செய்துள்ளார். மற்ற ஜீவர்கள் விஷயத்தில் நம் தயாநிதி தம் திருவருட்சக்தியைக் கொண்டு அருள் நியதி ஆகாரம், அருள் நியதி ஆகாரம் வழங்குகின்றார். ஆகையால் நாம் அவைகளின் பசியை குறித்து கவலை கொள்ள வேண்டுவதில்லை. ஆயினும் அவைகட்கும் பசி உண்டாகுமானால் உயிர் விளக்கம் குன்றி சோர்ந்து வருந்துமே, அல்லல் படுமே என்றறிந்து இரக்கத்தோடு அருட்சந்நிதியில் விண்ணப்பம் செய்து கொள்ளல் வேண்டும். பின்பு மனிதருடைய பசியை நேர்ந்த மட்டில் தணிப்பதும் நம் பிரயோஜனத்தை குறித்து வளர்க்கும் ஆடு மாடு மரம் செடி கொடி முதலிய உயிர்களுக்கு தண்ணீர் முதலிய வளங்களும் நம் தரத்திற்கு ஒத்த தயா முயற்சியால் கூடும். மேற்படி தயா ஒழுக்க நன்முயற்சியில் பயில பயில நம்மில் கடவுளுடைய அருளறிவு பெருகுகின்றது. இந்த தெய்வ அருட்ஜோதி சக்தி நம் மனோ வாக்கு காயம் முற்றும் நிரம்பி அருட்பெருஞ்சோதி கடவுள் தன்மையை பெற்றுக்கொள்ளும்படி செய்கின்றது. மேற்படி தயா ஒழுக்க நன்முயற்சியில் பயில பயில நம்மில் கடவுளுடைய அருளறிவு பெருகுகின்றது. இந்த தெய்வ அருட்ஜோதி சக்தி நம் மனோ வாக்கு காயம் முற்றும் நிரம்பி அருட்பெருஞ்சோதி கடவுள் தன்மையை பெற்றுக்கொள்ளும்படி செய்கின்றது. அப்பொழுது நம் தேகம் அருட்ஜோதி மயமாய் ஊன் உறக்கம் அற்ற நித்தியத்துவம் எய்துகின்றது. கடவுள் பூர்ணத்தன்மை நம்மில் விளங்கும் போது அவருடைய சர்வ வியாபகத்தன்மையால் நாமும் எல்லா ஜீவர்களை அடைந்து சர்வ ஜீவ தயா ஒழுக்கத்தை விளங்கச் செய்யலாம். எனவே அப்பொழுது அருட்பெரு நிலையிலிருந்து அப்பேரருட்காரியத்தை பெருங்காரியத்தை செய்தல் கூடும் என்று அறிய வேண்டும். ஆகவே மனிதர்களாகிய நாம் பெருந்தயா நெறியை அடைவதற்காகவே அதன் கருப்பொருளாய் விளங்கும் சத்திய தர்மசாலை அருட்பெருஞ்சோதி உதய காலத்தில் திருவருள் ஆம்சையால் தோற்றுவிக்கப்பட்டு சமரச சுத்த சன்மார்க்க ஆதார பீடமாய் மிளிர்வதாகும். 6. சத்திய கலா நிலையம். சத்திய கலா நிலையம் தயா ஒழுக்கத்தின் காரணமாய் தோன்றும் திருவருள் துணை கொண்டு சத்திசாரம் செய்ய வேண்டியதாய் உள்ளது. தயா ஒழுக்கத்தின் காரணமாய் தோன்றும் திருவருள் துணை கொண்டு சத்விசாரம் செய்ய வேண்டியதாய் உள்ளது. இந்த விசாரம் செய்வது எப்படி என்றால், இந்த தேகத்தில் நாம் யார், இந்த தேகத்தில் நாம் யார், நம்மை இந்த தேகத்தில் வருவித்தவருடைய தன்மையும் அவருடைய நோக்கமும் யாவை, இப்பிறப்பில் அறிந்து அடைய வேண்டியது யாது என்பன போன்ற வினாக்களை எழுப்பி விசாரணை செய்து கொண்டிருத்தல் வேண்டும். இவைகளின் உண்மை அறிவிக்க வேண்டும் என்று அருட்சன்னிதானத்தில் விண்ணப்பித்துக் கொண்டிருத்தல் வேண்டும். எந்த அளவிற்கு நாம் உள்ள தூய்மையோடும் ஒருமையோடும் விசாரம் செய்கின்றோமோ அந்த அளவிற்கு திருவருளால் உண்மை உணர்த்தப்படும். இது முக்கியம், மிக முக்கியம். மீண்டும் கவனிப்போம். எந்த அளவிற்கு நாம் உள்ள தூய்மையோடும் ஒருமையோடும் விசாரம் செய்கின்றோமோ அந்த அளவிற்கு திருவருளால் உண்மை உணர்த்தப்படும். ஆதலால் உள்ள தூய்மையோடும் ஒருமையோடும் இருந்து உண்மை விசாரம் செய்தற்கு உரிய ஓர் சத்திய கலா நிலையம் அவசியமாம். இந்நிலையமானது சமரச சுத்த சன்மார்க்க வேத பாடசாலையாய் விளங்கி மக்கட்கு உண்மை நெறியை போதித்து அதன்படி ஒழுகுமாறு செய்து சத்திய கலா அனுபவத்தை வழங்குவதாய் உள்ளது. மேலும் இந்த சத்திய கலா நிலையமானது சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் கூட்டி உலகெங்கும் உண்மை நெறியையும் சாகா கல்வியையும் வழங்கி சுத்த சிவ சன்மார்க்கம் எல்லா உலகத்தும் துலங்கச் செய்ய வேண்டும். மேலும் இச்சத்திய கலா நிலையமானது சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் கூட்டி உலகெங்கும் உண்மை நெறியையும் சாகா கல்வியையும் வழங்கி சுத்த சிவ சன்மார்க்கம் எல்லா உலகத்தும் துலங்கச் செய்ய வேண்டும். அடுத்து சமரச வேத பாடசாலை ஆசிரியர்கள். சமரச வேத பாடசாலை ஆசிரியர்கள். இப்பாடசாலையை தலைமை பூண்டு நடத்துபவர் அன்பு, அறிவு, சாந்தம், பொதுநோக்கம் முதலியன உடையவராய் சமரச சுத்த சன்மார்க்கத்துக்கு உரிய சாகா கல்வியை போதிப்பவராய் இருக்க வேண்டும். இத்தலைவருக்கு துணை நின்று பணியாற்றும் ஆசிரியன்மார்களும் எல்லா சுத்த ஒழுக்கம் நிரம்பி ஒத்து உழைப்பவர்களாய் இருத்தல் வேண்டும். மாணவர்கள் இதில் வாசிக்க விரும்புகின்றவர்கள் 15 வயதிற்கு மேற்பட்டவர்களாய் நல்லறிவு, கடவுள் பக்தி, உயிர் இரக்கம், திரிகரண அடக்கம், சுறுசுறுப்பு முதலிய நற்குண ஒழுக்கங்களையும் உண்மை உரைத்தல், இன்சொல் ஆடல், உயிர்க்கு உபகரித்தல் முதலிய நற்செய்கை ஒழுக்கங்களையும் பெற்று சுத்த சன்மார்க்கத்திற்கு உரியவர்களாயிருத்தல் வேண்டும். மாணவர்கள் இதில் வாசிக்க விரும்புகின்ற மாணவர்கள் 15 வயதிற்கு மேற்பட்டவர்களாய் நல்லறிவு, கடவுள் பக்தி, உயிரிரக்கம், திரிகரண அடக்கம், சுறுசுறுப்பு முதலிய நற்குண ஒழுக்கங்களையும் உண்மை உரைத்தல், இன்சொல் ஆடல், உயிர்க்கு உபகரித்தல் முதலிய நற்செய்கை ஒழுக்கங்களையும் பெற்று சுத்த சன்மார்க்கத்திற்கு உரியவர்களாய் இருத்தல் வேண்டும். இதில் வாசிக்கும் மாணவர்களுக்கும் போதிக்கும் ஆசிரியர்களுக்கும் தர்மசாலையில் சுத்த சத்துவ லேசான உண்டி வழங்கப்பட வேண்டும். இந்த ஆகாரத்தின் பொருட்டும் மற்றும் தர்மசாலை, பாடசாலை, ஞானசபை ஆகியவற்றின் நடத்தும் முறைக்கும் வேண்டிய பொருள்களை ஜீவதயை உடையவர்கள் யாவரும் கொடுத்து தடைபடாது நடப்பித்தல் வேண்டும். எல்லாருடைய நன்மைக்காகவும் எங்கும் அருளாட்சி ஓங்கவும் வானாட்சியை உலகெங்கும் நிலைநாட்டவும் தோன்றியுள்ள மேற்படி சுத்த சன்மார்க்க சத்திய தர்மசாலை, சுத்த சன்மார்க்க சத்திய கலா நிலையம், சுத்த சன்மார்க்க சத்திய ஞான சபை முதலியவற்றை அரசாங்கமே உதவி செய்து சன்மார்க்கத்தவர்களை கொண்டு நடப்பித்தல் வேண்டும். இந்த ஸ்தாபனங்களிலிருந்து பொருள் திரட்டவோ அல்லது மற்ற முறைகளிலும் மோசம் செய்யவோ நினைத்தாலும் அங்கனம் செய்ய இசைந்தாலும் திருவருள் ஆணை கொண்டு சுத்த சன்மார்க்க அக உரிமை சங்கத்தாரால் திருத்த அல்லது விலக்கப்பட வேண்டும். அடுத்து பாடசாலையில் பயிற்சி. பாடசாலையில் பயிற்சி. சமரச வேத பாடசாலையில் உண்மை நெறி ஒழுக்கம், திருவருட்பா பாராயணம், நித்தியம் ஞானசபையில் உள்ளுணர்வோடு வணக்கம் செய்தல், இந்த வணக்க முறையை பற்றியும் ஞானசபையின் உண்மையை பற்றியும் மனதில் படும்படி போதித்தல், இவற்றோடு ஒவ்வொரு மாணவனும் காலை சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து தேக கரண சுத்தியுடன் மௌனமாக ஞானசபையில் நின்று அகண்ட தீபத்தின் முன்னின்று அஜோதியில் அருட்பெருங்கடவுள் விளங்குவதாக பாவித்து கீழ்கண்ட சத்திய ஞான விண்ணப்பத்தை உள்ளத்துள்ளே உருக்கத்தோடு ஓத வேண்டும். அந்த சத்திய ஞான விண்ணப்பம். சத்திய ஞான விண்ணப்பம். உத்தர ஞான சித்திபுரம் என்றும் உத்தர ஞான சிதம்பரம் என்றும் திருவருளால் ஆக்கப்பட்ட ஆக்கச் சிறப்பு பெயர்களும் பார்வதிபுரம் என்றும் வடலூர் என்றும் உலகியலால் குறிக்கப்பட்ட குறிப்பு பெயர்களும் பெற்று விளங்குகின்ற இந்த தெய்வ பதியினிடத்தே இந்த ஞான சபையிலே அருட்பெரும் ஜோதியாய் தனிப்பெரும் கருணையுடன் திகழ்கின்ற தேவதேவே, என்னில் உள்ளும் புறமும் சூழ்ந்து கலந்திலங்க வேண்டும். என் தேகத்திலும் ஜீவனிலும் போகப் பொருளிலும் பொருள்களிலும் நிறைந்து விளங்கிடல் வேண்டும். அப்பொழுதன்றோ யான் மரணம், பிணி, மூப்பு, பயம், துன்பம் முதலிய அவத்தைகளெல்லாம் ஒழிந்த நித்திய தேகத்தோடு எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எத்துணையும் தடைபடாத பேரின்ப சித்தி பெருவாழ்வை பெற்று வாழ்தல் கூடும். என்னை சூழ்ந்த எல்லோரையும் பக்குவம் வருவித்து மேற்படி சுகபூரண பெருவாழ்வை வழங்குவித்தல் வேண்டும். அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை ஆண்டவரே வந்தனம் வந்தனம். இந்த விண்ணப்பம் முடித்து ஒருமையுடன் திருவருள் ஞானம் வேண்டி நின்று கலா நிலையத்திற்கு திரும்புதல் வேண்டும். பின்னர் சிறிது நேரம் திருவருட்பா ஓதல் வேண்டும். உண்டிக்கு பின்னர் 5 நாழிகை, அதாவது 2 மணி நேரம் வரை சன்மார்க்கத்திற்குரிய தத்துவ பொருள்களை பற்றியும் எல்லா வேத புராண இதிகாசங்களில் மறைக்கப்பட்ட உண்மைகளையும் அவைகளில் லட்சியம் வைக்காது அவற்றின் உட்பொருளாய் விளங்கும் நம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடத்தில் நமது லட்சியம் வைத்து அதை எய்துதற்கு உரிய தயாநெறியை பற்றியும் போதிக்கப்படல் வேண்டும். பின்னர் மாலையில் தனித்தனியோ அல்லது சிலர் குடியோ ஆத்ம விசாரத்தையும் மனித தேக முதல் உலகத்திலுள்ள எல்லா பொருள்களை பற்றியும் ஆகாயத்தில் உள்ள ஜோதி கோலங்களை பற்றியும் பூத நிலைகளை பற்றியும் கலந்து சாந்தியாக விசாரணை செய்து கொண்டிருத்தல் வேண்டும். இது நல்ல காற்றும் வெளிச்சமும் உள்ள வெளியினிடத்தை அமைத்து கொள்ள வேண்டும். வாரம் ஒரு முறை சன்மார்க்க பெரியார்கள் பிரசங்கங்கள் நிகழ்த்த வேண்டும். மற்றும் கலா நிலையத்திற்கு அடுத்த முறைகளை காலத்திற்கு ஒப்ப நன்முறையில் அமைத்து ஒழுக்கம் நிரம்ப உண்மை அனுபவம் விளங்க நடத்தப்படல் வேண்டும். சத்திய கலா நிலையமும் சாகா கல்வியும். சத்திய கலா நிலையமும் சாகா கல்வியும். இந்த கலா நிலையம் மற்ற உலகியலில் விளங்கும் கலாசாலைகளைப் போன்று உலகியல் பொருள் ஈட்டத்திற்கு வேண்டும் முறைகளை கற்பிப்பது அன்று. இக்கலா நிலையம் உண்மை கல்வியை போதித்து திருவருட்செல்வத்தை ஈட்டி என்றும் வாழும்படி செய்வதால் இஃது அருளியல் கல்வியாக அறிய வேண்டும். இக்கலா நிலையம் மற்ற உலகியலில் விளங்கும் கலாசாலைகளைப் போன்று உலகியலில் பொருள் ஈட்டத்திற்கு வேண்டும் முறைகளை கற்பிப்பது அன்று. இக்கலா நிலையம் உண்மை கல்வியை போதித்து திருவருட்செல்வத்தை ஈட்டி என்றும் வாழும்படி செய்வதால் இஃது அருளியல் கல்வியாக அறிய வேண்டும். அன்றியும் கல்வி என்பது உண்மை கல்வியாகிய சாகா கல்வியே ஆகும். எப்படியெனில், கல் என்பது தோண்டுதல், கல் என்பது தோண்டுதல், வி என்பது இவ் என்னும் அருள் மெய்யாகவும், ஈ என்பது அருட்பிரணவ உயிராகவும் இருத்தலால் அருளே வடிவாய் அருளே சக்தியாய் விளங்கும் அருட்பெரும் கடவுளை குறித்தது. இந்த அருட்பெரும் கடவுள் சக்தி நம் ஓங்கார மூளை மீது, அதாவது மெடுல்லா அப்லாங்கடா எனும் முகுல மூளை அல்லது நடுமூளை, ஓங்கார மூளை மீது ஆன்மாவில் ஒடுங்கி கிடந்து வெளியில் கொணரப்படுதலால் இதை குறிக்க கல்வி என்பதற்கு நம்மில் மறைந்திருக்கும் அருட்சக்தியை தோண்டி வெளிப்படுத்தல் என்றே பொருள் குறிக்கப்படும். இதை குறிக்க கல்வி என்பதற்கு நம்மில் மறைந்திருக்கும் அருட்சக்தியை தோண்டி எடுத்து வெளிப்படுத்தல் என்றே பொருள் குறிக்கப்படும். இந்த அருட்சக்தி கல்லப்படும் போது நம் தேகமும் ஜீவனும் நித்தியத்துவம் அடைகின்றது. ஆகையினால் கல்வி என்பது சாகா கல்வியையே குறிக்கும் என்று அறிய வேண்டும். அன்றியும் கல்வி என்பதை பிரிக்க பார்க்க வேண்டும். இக்கு பிளஸ் ஆ பிளஸ் இல் பிளஸ் இவ் பிளஸ் இ கல்வி. இக்கு கா என்ற எழுத்து இக்கு ஆ என பிரியும். அடுத்தது இல், வி என்ற எழுத்து இவ்வு இ என பிரியும். ஆக 5 எழுத்துக்களாக உள்ளன. இவற்றில் இக்கு முதல் மெய்யெழுத்து, இல் 13வது மெய்யெழுத்து, இவ் 14ஆம் மெய்யெழுத்து, இக்கு இல் 1 முதல் 13 வரையிலுள்ள திரையோத சாந்த நிலையை சுட்டுவதாம். இந்த திரையோத சாந்த நிலை அருள் வெளியாய் உள்ளது. இதற்கு மேல் சிவானுபவ நித்தியத்துவம் திகழ்வதை வகரமெய்யால் குறிக்கப்பட்டது. அகரமாகிய மூலாங்க பிரணவத்திலிருந்து தோன்றி அருட்பிரணவத்தால் காரியப்பட்ட இந்த தேகத்தில் மேற்படி திருவருள் அனுபவம் பெறப்படுவதையும் கல்வி என்னும் பதம் காட்டுவதாய் உள்ளது. அகரமாகிய மூலாங்க பிரணவத்திலிருந்து தோன்றி அருட்பிரணவத்தால் காரியப்பட்ட இத்தேகத்தில் மேற்படி திருவருள் அனுபவம் பெறப்படுவதையும் கல்வி என்னும் பதம் காட்டுவதாய் உள்ளது. இப்படியெல்லாம் இந்த கவின்மொழி விளங்கற்கு காரணம் யாது எனில், நம் தமிழ்மொழி ஆக்கியவர்கள் உண்மை கடவுள் அனுபவத்தை பெற்று எல்லோரும் எளிதில் மேற்படி தெய்வானுபவம் பெறும்படி அறிவு விளக்க புறக்காரண கருவியாகிய பாஷையை உண்மை விளக்கத்தோடு இசைத்து தோற்றுவித்தார்கள். ஆதலால் நம் தமிழ் மொழியிலுள்ள ஒவ்வொரு எழுத்தும் வரிவடிவு, ஒளிவடிவு, அமைப்பு நிலை முதலியனவும் எழுத்துக்களாலாய சொல்லும் அதன் பொருளும் கடவுள் அனுபவத்தையும் ஆன்மானுபவத்தையும் வழங்குவதாய் உள்ளன. இதனால்தான் தமிழ் லேசிலே மெய்ப்பொருள் அனுபவத்தை வழங்கும் அருண்மொழியாக ஆன்றோர்கள் கூறினர். தமிழ் தமிழ். ஆகவே நம் தமிழ் தெய்வ நிலையுடன் கலந்து என்றென்றும் மிளிர்வதால் அழிவற்ற மொழியே நம் மொழி. தமிழை புறக்கணித்தலும் மறத்தலும் அறியாமையே. ஏனெனில் தெய்வானுபவத்தை மறந்து புறம் பொசிந்து அல்லல் உறுவதே ஆகும். அப்படி மறந்தாலும் விட்டுவிட்டாலும் தெய்வமும் அதை அறிந்து அடையும் அக அனுபவமும் நிலைத்திருக்குமே அல்லாது அழிந்து விடாது. ஆதலால் அத்தோடு இசைந்து விளங்கும் தமிழும் அழிவற்றே விளங்கும் என்று உண்மையாக அறிய வேண்டும். பிற மொழிகளில் இந்த தெய்வத்தன்மை அமையவில்லை. ஆதலின் அவற்றால் மெய்ப்பொருள் அனுபவம் எளிதில் பெறக்கூடாது. பிற மொழிகளில் இந்த தெய்வத்தன்மை அமையவில்லை. ஆதலின் அவற்றால் மெய்ப்பொருள் அனுபவம் எளிதிலே பெற முடியாது. மேலும் அவைகள் உலகியலுக்கு வேண்டும் அனித்திய பொருள் வழங்கி சிறிது காலத்தில் ஒழியும். ஆதலால் நாம் அவற்றை வெறுக்கப்படாது. அது திருவ சம்மதம். இன்று தோன்றும், நாளை அழியும். அதன் துணையால் போகம் வேண்டுவோர் தூய்க்கட்டும். ஆனால் அது லட்சியம் வைக்க வேண்டாம். தமிழ் லட்சியத்தை விட்டுவிட வேண்டாம். தமிழும் தமிழனாகிய நம் பெருமானும் நம்முடன் என்றும் விளங்குக விளங்குக. தமிழும் தமிழனாகிய நம் பெருமானும் நம்முடன் என்றும் விளங்குக விளங்குக. தயவு. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அகமிருந்து வருக அருளுடன், அனகமாக வாழ்க தயவுடன். தயவு.